இந்த கதையை கேட்குறவங்க எல்லாரும் கதையை ஃபுல்லாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். யாரும் முழுசாக பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து கதையை ஃபுல்லாக பாருங்கள் ப்ளீஸ். நாளைக்கு காலைல பத்து மணிக்கு கண்டிப்பாக வந்துடணும் வள்ளி. வந்து ஃபார்மை கொடுத்தே ஆகணும். ஆமா நிலா, நாளைக்கு தான் லாஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு கொடுத்துடணும்.
நிலா,
இந்த அண்ணன் எதுக்கு என்ன கூப்பிட்றாரு? ஆ சொல்லுங்கண்ணே.
எங்க இந்த பக்கம் வந்துட்டு போறீங்க? காலையில பஸ் ஸ்டாண்ட பார்த்தேன், இங்கே வந்துட்டு போறீங்க, என்ன விஷயம்?
நிலா சொல்லாத. சொல்லனாலும் எப்படியா அந்த அண்ணன் கண்டுபிடிச்சிருவாரு, கொஞ்சம் சும்மா இரு.
நிலா, என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. நாங்கள் இந்த காலேஜில் எம்எஸ்சி படிக்கிறதுக்காக ஃபார்ம் வாங்கிட்டு போக வந்தோம்.
ஓ, இந்த காலேஜ் இல்லையா? எம்எஸ்சி படிக்க போறீங்களா? சரி, ரொம்ப நல்ல காலேஜ் தான், படிங்க.
ஆ சரிங்கண்ணே.
திரும்பவும் பஸ்ல தான் போக போறீங்களா நிலா? நான் வேணும்னா ட்ராப் பண்ணட்டுமா?
ஐயோ வேண்டாண்ணே, நாங்கள் பஸ்லேயே போய்க்கிறோம், வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
ரொம்ப நல்ல அண்ணனா இருக்காரு இல்லடி. வாயை மூட்டு சும்மா வாடி. சரிங்க மேடம், போங்க சீக்கிரம்.
வள்ளிக்கிட்ட தான் பேசணும்னு வந்தேன், ஆனா என்னால அவகிட்ட பேசவே முடியலையே. ம், அவளும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா.
வேற வந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எவரு? ஓ அந்த அண்ணனா? சரி, நம்ம பஸ்ல ஏறி ஒழுங்கா போறோமான்னு பார்க்கறதுக்காக வந்திருப்பாரு. வீடிடி பார்த்துட்டு போவாரு. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. ஐயோ அப்பா.
வள்ளி, நிலா, என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
மாமா, அது வந்து நாங்கள் ஃபார்ம் வாங்க வந்தல காலேஜ், அது இங்கே தான் மாமா இருக்கு. அதான் ஃபார்ம் வாங்கிட்டு இப்போ பஸ் வந்தோடனே கிளம்பிடுவோம் மாமா.
சரி வாங்க, நம்ம வண்டியிலேயே கூட்டிட்டு போயிடுறேன் வீட்டுக்கு.
மாமா வண்டியில் ட்ரிபிள்ஸ்லாம் போகக்கூடாது மாமா. நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு சிரமமாக இருக்கும். நாங்கள் பஸ்லேயே வந்துடும். இதோ இப்போ பஸ்ஸு வந்துடும் மாமா, நீங்கள் கிளம்புங்க. நான் வள்ளியை பத்திரமா கூட்டியாந்து வீட்டை விடுறேன்.
அப்படியா நீலாமா? சரிம்மா, பஸ்ல பார்த்து வாங்க. அஹ் நான் வேணா பஸ் வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணட்டுமா?
வேண்டாம் மாமா, நீங்கள் கிளம்புங்க. ஆமாப்பா, நீங்கள் கிளம்புங்க, நான் நிலா கூட பத்திரமா வந்துடுறேன்.
சரி வள்ளி, காலேஜுக்கு பணம் வாங்க போறது தெரியும், ஆனா இந்த காலேஜ் இந்த ஊர்ல தான் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் இங்க ஒரு ஜோடியா வந்தேன். சரி, ரெண்டு பேரும் என்ன பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்கன்ட்டு வந்தேன். சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருங்க. நான் வீட்டுக்கு வர நேரம் ஆகும் வள்ளி, அம்மாட்ட சொல்லிடு.
ஆ சரிப்பா.
சரி, அங்க ஒருத்தன் பைக்லயே நின்றுட்டு இருக்கானே, யார் அவன்? உங்களுக்கு தெரிஞ்சவனா?
இல்லைப்பா எனக்கு தெரியாது. அவர் வேற எதுக்காவது வெயிட் பண்ணியிருக்கலாம்.
சரிம்மா, காலம் கெட்டு கிடக்கு, பார்த்து வந்து சேருங்க ரெண்டு பேரும் நேரத்தோட.
ஆ சரிங்க மாமா. ஐயோ நல்ல வேளை அப்பா கிட்டேருந்து தப்பிச்சேன். ஐயோ இவர் ஏன் இங்கேயே நின்றுட்டு இருக்காரு போகாம?
நான் வேணா கூப்பிட்டு போக சொல்லட்டுமா? ஒன்றும் வேணாம் போடி.
நிலா, ஏதாவது பிரச்சனையாம்மா?
ஒன்றும் இல்லைண்ணே, அது வள்ளியோட அப்பா அங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரே, யாருன்னு கேட்டார் வள்ளிக்கிட்ட. வேற ஒன்றும் இல்லைண்ணே.
சாரி வள்ளி, என்னால் உனக்கு பிரச்சனை நினைக்கிறேன். இனிமேல் நான் உன் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்க மாட்டேன், சரியா?
அப்போ எப்படி நான் வள்ளியை பார்ப்பீங்க? முன்னாடி வந்து நிற்பீங்களா?
என்ன நிலா சொல்ற?
இல்லை, இனிமேல் உன் பின்னாடி வந்து நிற்க மாட்டேன்னு சொன்னீங்களே, அதான் ஒரு வேளை முன்னாடி வந்து நிற்பீங்களோன்னு கேட்டேன்.
இல்லை நிலா, அது வந்து எனக்கு வள்ளியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் அவள் எங்கே போனாலும் நான் பின்னாடியே வந்துட்டு இருக்கேன். இப்போ இதால அவளுக்கு பிரச்சனைன்னு தெரியறப்ப நான் அவ பின்னாடி வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனால் எங்கேயோ தூரத்துல இருந்து நான் அவளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
பாத்தியாடி அந்த அண்ணனை எவ்வளோ டீசெண்டாக இருக்காரு. ம், உனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று உன் பின்னாடி தான் வந்து நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு. என்ன, நீ படித்து முடிக்கிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் உன் வீட்டை சொல்லி உன் வீட்டில் சம்மதிச்சு. ம், என்னடி உழையிட்டு இருக்க? நானே ஏன் சம்மதிக்கல, இல்லை வீட்டை சம்மதிக்கிறாங்க. எனக்கே பெருசாக ஒன்றும் விருப்பம்லாம் கிடையாது. ஆ ஆ பொய் சொல்லாதடி. உன் மனசுல இருக்கத்தான் அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரியுதே. விருப்பம் இல்லாமையா அவர் பார்க்கும் முதல்ல வெக்கப்பட்டு குனியற? யார்கிட்ட கதை விட்டுட்டு இருக்க? சரி சரி, இப்போதைக்கு படிக்கிற வேலையை பாரு, அப்புறமா மீதியை பார்த்துக்கலாம். சீ போடி. அட வெக்கத்தை பாரு, உன் மனசுல ஒண்ணுமே இல்லையா? என்ன கதை அடிக்கிற? ஏ மினி, நீ பாட்டின பாட்டில் ஒரே தலைவலி வந்துடுச்சுடி. வா, இது உள்ளே போய் ஒரு சூடாக ஒரு காப்பி குடிச்சிட்டு அப்படியே ஏதாவது சாப்பிட்டு போகலாம், ரொம்ப பசிக்குது.
நீங்கள் வேற ஏன் சித்தக்க, ஏதாவது துணிமணி எடுத்திருந்தாலும் எடுத்து சந்தோஷத்தில் போய் நல்லா சாப்பிட்டு அப்படியே காப்பி குடிச்சிட்டு போயிருக்கலாம். நான் தான் ஒன்றுமே வாங்கலையே. அவளை பார்த்த உடனே தான் என் நாத்தனார் கறியை பார்த்த உடனே திரும்பி ஓடியாந்தாச்சு. இதில் உங்களுக்கு சாப்பாடு வேறு தண்டை செலவு நான் பண்ணுமா? அதான் வேணாம், வாங்க, வீட்டு சோறாக்கி தானே வந்திருப்பீங்க, போய் சாப்பிடுங்க.
அப்பயே எனக்கு வாராத்துக்கும் காது திருப்பி போட்டு வண்டியே. ஒன்னா தான் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எனக்கு கீழெல்லாம் உட்காந்து ஒரே முட்டி வலி தலைவலி வந்துடுச்சு. ஒழுங்கு மாதிரி தான் எனக்கு காப்பியும் சாப்பாடும் வாங்கி தரேன். இல்லைன்னு வச்சுக்கோ, உன் மாமியார் கறிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துரும் பார்த்துக்க.
ஓ, என்னையே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டீங்களா? பூனையை மடியில் கட்டிட்டு சகுனம் பார்த்த கதை தான் உங்களை வச்சுக்கிட்டு நான் சுத்தத்து வந்து தொலைங்க.
அந்த பாயம். ஏ வாமினி, வந்து இப்படி உட்காத, கூச்சப்படாதா.
அது சரி சித்தக்கா, காப்பி காலியா?
இப்போதாண்டி குடிக்க ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள எப்படி காலியாகும்?
இல்லைக்கா, நீங்கள் இழுத்த இழுப்பில் இன்னும் ஒரே இழுப்புலேயே காலியாக இருக்குன்னு நினச்சேன். சும்மா எருவு மாடு கழனி தண்ணியை குடிக்கிற கணக்கா இழுக்கிறீங்களே, அதான்.
இந்த மாதிரி நல்லா அப்படியே இழுத்து குடிச்சாதான் மினி தலைவலியெல்லாம் போகும். பேச்சாம சூடு ஆறத்துக்குள்ள காப்பியை குடி. இருக்கிற மண்டை குடைச்சலுக்கு இதை குடிச்சாதான் நிம்மதியா இருக்கும்.
அது சரிதான்க்கா. எப்போ என் நாத்தனா நான் பார்த்தானோ அப்போத்துல ஆரம்பிச்சது மண்டை குடைச்சல். ஐயோ யோ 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 பாப்பா, இங்கே ஓடி அங்கே ஓடி கடிச்சு துணி கூட எடுக்க முடியல சித்தக்கா. அவ்வளவுதான், நாளைக்கு என் வீட்டுக்காரோட அத்தை வந்துடும். இனி நான் எங்கள் கடைக்கு போக, நான் எங்கே துணி வாங்க? ஹம், என் மாமியார் நாலு எடுத்தது, நான் ஒரு பத்து புடவை எடுத்து மீதுங்களான்னு பார்த்தேன். என் ஆச்சையில் இப்படி மண்ணு விழுந்து போச்சே.
நீ கொடுத்து வச்சது அவ்வளோதான். விடு மினி, காப்பி குடி, காப்பி குடி.
அவங்கவுங்க வேலையில தான் அவங்கவுங்க குறியா இருக்காங்க. ம் என்னத்த பண்ண, வந்ததுக்கு இந்த காப்பி தான் மிச்சம்.
அப்புறம் மினி காஃபி குடிச்சாச்சு. அப்படியே ஏதாச்சும் ஒரு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு ஒன்று ஆர்டர் பண்ணேன்.
என்னக்கா சொல்றீங்க? பிரியாணியா? முப்பது ரூபாக்கா சாம்பார் சாதம் வாங்கி தரேன், சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க.
எது இந்த காயெல்லாம் அதிலே கொட்டி கலரி ஒரு சாம்பார் சாதம் குழ குழன்னு கொடுத்து அது கூட ஒரு அப்பளம் வச்சு தருவானே அந்த சாம்பார் சாதமா, அதை வாங்கி நீயே சாப்பிடு, நான் வீட்டில் போய் வச்சதை போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதுதானுக்கா நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். ஆ முன்னாடியே செஞ்சிருக்கலாம்ல. காஃபி செலவு பாருங்க மிச்சமாயிருக்கும். சரி வாங்க கிளம்பலாம்.
கொன்று வண்டி உன்னை ஒழுங்கு மதே எனக்கு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாதான் நான் இங்கேருந்து வருவேன்.
ஏன் சித்தக்கா நீங்கள் வேற? நான் துணி கிணி ஏதாவது எடுத்திருந்தாலும் சந்தோஷத்தில் ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பேன். ஒன்றுமே இல்லாமல் நானே திரும்பி வரேன். ட்ரெஸ் எடுக்கலன்ற சோகத்தில் நீங்கள் வேற பிரியாணி வாங்கி கொடு, காப்பியை வாங்கி கொடு. ஏன் சித்தக்கா என் உயிர் எடுக்கிறீங்க?
பிரியாணி வாங்கி தர முடியுமா முடியாதா?
ஐயோ சித்தக்கா மிரட்டலாவா கேட்குறீங்க? அப்படியெல்லாம் கேட்காதீங்கக்கா, எனக்கு பயந்து பயந்து வருது பாருங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் ஜோரம் வந்துடும். ப்ளீஸ் சித்தக்கா, மூஞ்சி அப்படியெல்லாம் வச்சுக்காதீங்க சித்தக்கா. மூஞ்சா பாரு.
என்னடி கிண்டலா? கஞ்ச பிசினாரி, ஒரு பிரியாணி வாங்கி தரத்துக்கு எப்படி அழுகுறா பாரு. நீ அழுதுகிட்டே வாங்கி கொடுத்தா அது எனக்கு ஜீரணம் கூட ஆகாது. வந்து தொலை போலாம். அண்ணி வாயில கொசு போயிட போகுது சீதாக்கா, வாயை கொஞ்சம் மூடிக்கோங்க. அண்ணி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது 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 வந்து சீதாக்கா வீட்டுக்கு போனேன்னா சீதாக்கா வீட்டில் காப்பி தூள் இல்லையா, அதான் கொஞ்சம் பக்கத்தில் போய் காப்பி குடிச்சிட்டு வரலான்னு என்னை கூப்பிட்டாங்க.
காப்பி தூள் இல்லைன்னா காப்பி பவுடர் வாங்கி போட்டுக்கிட்டா போச்சு. இதுக்காக யாராவது ஹோட்டலுக்கு வந்து காப்பி குடிப்பாங்க? நம்புற மாதிரியா இருக்கு இது.
ஏ சீதாக்கா சொல்லுங்களேன்.
ஏண்டி என்ன மாட்டி விடுறவகிட்ட?
அக்கா ஏதாவது சொல்லி சமாளிக்கக்கா ப்ளீஸ்க்கா.
பிரியாணி வாங்கி தரியா சொல்லு.
அட உங்கள் பிரியாணியில் இடி உழா, வாங்கி தரேன், ஏதாவது சொல்லுங்க.
ஆமா கோவை, சி உன் பேர் என்ன? சரளா இல்ல? ஆமா சரளா, எங்கள் வீட்டில் காப்பி தூள் தீர்ந்து போச்சு. வீட்டில் போடுற காப்பி சும்மா தான் இருக்கும். சரி ரொம்ப தலைவலிக்குது, வாமினி பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போய் காப்பி சாப்பிடலாம் நான் தான் கூப்பிட்டேன். இப்போ தான் காஃபி குடிச்சிட்டு கிளம்பலான்னு பார்த்தோம். ஆமாம் நீ எங்கே இந்த பக்கம்? நீங்கள் போகிற காப்பி சும்மா தான் இருக்கும் நீங்களே சொல்லிக்கிறீங்க. சரி எப்படின்னா இருந்துட்டு போகுது. நானும் என் புருஷனும் துணி எடுக்கலான்னு பக்கத்தில் இருக்கிற துணி கடைக்கு வந்தோம். அங்கே கூட நான் அண்ணியை பார்த்த மாதிரியே இருந்தது. நீங்கள் துணி கடைக்கு வந்தீங்களா என்ன?
துணி கடைக்கா? துணி கடையில் எனக்கு என்ன வேலை? நான் அக்கா கூட காப்பி சாப்பிடலான்னு வந்தேன் சரளா. சரி நீ என்ன துணி கடை பக்கம்லாம் வந்திருக்கே, அதுவும் உங்கள் ஊரை விட்டு இங்கே வந்திருக்க?
ஆமாம், நம்ம வீட்டுக்கு தான் வரலான்னு வந்தேன். அப்படியே துணி கடையில் துணி எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். எங்கள் அத்தை வரலாமே ஊர்லேருந்து, அதனால நல்ல துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன். எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு தான் வரலான்னு இருந்தேன். அதான் சரி ஏன் அங்கே எடுத்துக்கிட்டே இவ்வளோ தூரம் திரியணும், இங்கேயே எடுத்துக்கலாம் நான் என் வீட்டுக்கார கூட்டியாந்தேன்.
வீட்டுக்கு வரியா? சொல்லவே இல்லையா அத்தை.
நான் எங்கள் அம்மாக்கே சொல்லலையே வரேன்ட்டு.
அப்படியா? உங்க அத்தை வராங்கன்னு மட்டும் உனக்கு எப்படி தெரியும் அவங்க சொல்லாம?
அம்மா எங்கே சொல்லிச்சு அத்தை வரான்னு? உன் என் அண்ணன் தான் ஃபோன் பண்ணி சொன்னான், ரொம்ப வருஷம் கழிச்சு அத்தை வருது வீட்டுக்கு நீ வான்னு.
அட்ட பாவி மனுஷா, வீட்டுக்கு வா உனக்கு வச்சுக்கிறேன்.
மினி அக்கா.
ஆ வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேங்க்கா. நம்ம வீட்டுக்கு தான் வரலான்னு வந்துட்டு இருந்தோம். ஆமாம், நீங்கள் எங்கேங்க?
மறுபடியும் முதல்ல இருந்தா? ஆ சும்மா தான்ப்பா வந்தேன். சரி நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வீட்டுக்கு வாங்க. என்ன நான் வீட்டை போய் கொஞ்சம் ஏற கட்டி வைக்கணும், வேலை இருக்குது. நான் கிளம்பட்டுமா?
ஏன் நீ வீட்டுக்கு வந்து சாப்பிடு, ஏன் இங்கே சாப்பிட்றேன்னு சொல்லாமல் இங்கே சாப்பிட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க?
அம்மா வீட்டில் சமையல் சுமாராக தான் இருக்கும். எங்கள் கடைக்கு வந்தீங்க அப்படியே இங்கேயே சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். நீ வரத்து வந்தால் வீட்டுக்கு வா. நான் தான் ஏதோ ரசமும் பொரியலும் செஞ்சு வச்சுட்டு வந்தேன்.
சரி வேண்டாம் வேண்டாம், நாங்கள் இங்கே சாப்பிட்டு வரோம். அம்மா கிட்ட சொல்லுங்க.
சனியை இங்கேயே சடை பின்னி பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு சித்தக்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தா சாப்பாடுக்கு பில்லு கட்டுன்னு சொல்லும் இது. வா வா சீக்கிரம் கிளம்புவோம்.
எனக்கு பிரியாணி வாங்கி தர மாட்டேன்னு சொன்னல, இருந்து பில் கட்டிட்டு வா அவங்களுக்கு.
கொன்றுவோம் சித்தக்கா, குழம்புங்க. சரி சரிலாம், சாப்பிட்டு சீக்கிரம் வீடு வந்துருங்க.
பார்த்தீங்களாங்க எங்கள் அண்ணிய என்ன ஓட்டம் ஓடுறா. இங்கே இருந்தால் எங்கே நான் பில்லு கட்ட சொல்லிடுவேன்னு பயம் அவளுக்கு. அவள் பில்லு கட்டி தானே நமக்கு ஆக போகுது. சரி நீங்கள் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க, சாப்பிட்டு நம்ம போகலாம்.
ஒரு பிரியாணியா? ஏன் நான் சாப்பிட மாட்டேனா? வா வா வந்து உட்காரு, சாப்பிட்டு போகலாம்.